admk bjp கூட்டணி எப்படி
வரவேற்கிறேன். ஏன்னா அதிமுகன்ற ஒரு கட்சி திராவிடத்தை அழிக்கணும்னு நம்ம வந்திருக்கோம். அதில் அதிமுகன்ற கட்சியும் அழியப்பட வேண்டிய ஒரு கட்சி, அது இன்னொரு அழியப்பட வேண்டிய கட்சி பிஜேபிக்கு. ரெண்டு சேர்ந்தா மாதிரி தமிழகத்தில் அழிக்கணும், ரெண்டு பேரையும் சேர்த்தா மாதிரி அடிக்கிறதுக்கு இது ஒரு சரியான வாய்ப்பு. அதனால அழிய போகிற கட்சி கூட்டணி வைக்கிறத வரவேற்கிறேன்.
அதிமுக பாஜகவுடைய கூட்டணி பற்றி என்ன நினைக்கிறீங்க? அண்ணாமலை அப்புறம் வெளியிலையும் போயிட்டு இப்போ நயினார் நாகேந்திரன் வந்திருக்காரு.
மலர் தனியா இருந்தது, இவ்வளவு நாள் தாமரை எப்படி தனியா இருக்கும், இலையோட தானே இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து யோசிச்சிருப்போம். அந்த மாதிரி இன்னைக்கு அவர்கள் ஒன்று சேர்ந்துட்டாங்க. எல்லா தேசிய மாநில கட்சிகளுமே வந்து தங்களுடைய அரசியல் கட்சியை வணிகமாக்கி வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய வெற்றி தோல்வியை முன்வைத்தே வந்து ஒவ்வொரு தேர்தலையும் அணுகுறாங்க. அவர்களோட நம்ம வந்து அந்த டிஸ்கஷனுக்கே போறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. 1008 மக்கள் சிக்கல்கள் இருக்கு, மக்களுடைய பிரச்சனைகள் பேசப்படணும், அவர்களுக்காக உளமாற நிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சி தூய உள்ளத்தோட நிக்குது அப்படிங்கிறதுனால அந்த டிஸ்கஷனுக்கே போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
admk பாஜக பிஜேபி கூட கூட்டணி.
இதுக்கு வந்து பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம். சென்ற நாடாளுமன்ற தேர்தலே அவங்க கூட்டணி வச்சுட்டு போயிட்டுக்கலாம். இது ஒரு அரசியல் நாடகம் தான். வரப்போகிற தேர்தலில் என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்துக்கலாம்.
இன்னைக்கு பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி வச்சிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அது எப்படி பார்க்கறதுன்னா, இது முன்பே இதற்கு பின்பு நிறைய அரசியல் இருக்குது. அவர்களுடைய கூட்டணி, அதாவது பிஜேபியோட ஒரு நிலைப்பாடு என்ன அப்படின்னா, இதற்கு முன்பு அவங்க வந்துட்டு ஏடிஎம்கே இல்லாம முன்ன கூட்டணி வச்சு பார்த்தாங்க. அங்க எதுவுமே அவங்களுக்கு சக்சஸ் ஆகலை. பிஜேபி ஒருபோதும் இந்த மண்ணில் வர முடியாது அப்படின்றது அவங்களுக்கும் தெரியுது. அவங்களும் ஒவ்வொரு முறையும் வேறு வேறு கட்சிகளோட கூட்டணி வச்சு தான் பார்க்கறாங்க. ஆனாலும் அவங்க எதுவுமே வர முடியாம தான் போகுது. பட் இதுவும் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பின்னடைவாக தான் இருக்கும். ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் இது பெரிய ஒரு பின்னடைவாக தான் இருக்கும். ஏன்னா மக்கள் இன்னமும் பார்த்தீங்கன்னா ஒரு மதம் சார்ந்த அரசியலை இன்னும் ஏத்துக்கல. பிஜேபி ஒருபோதும் இங்க வந்து கால் ஊன்ற முடியாது அப்படின்றதுக்கு தமிழ்நாடு வந்து எவ்வளவு பெரிய உதாரணமா திகழுது பிற மாநிலங்களுக்கு, இந்தியாவுக்கு அப்படின்றது தெரியும். இது பிஜேபிக்கு வந்து, இது ஐ மீன் ஏடிஎம்கேக்கு வந்து மிகப்பெரிய பின்னடைவு தான் இது.
அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து பேசின ஒரு விஷயம் பெரிய சர்ச்சை. அவர் பேசியிருக்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க? திமுகவில் தொடர் சர்ச்சை இந்த மாதிரி வருது.
இல்ல, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அதுதான் இருக்கிறதுலயே மிகப்பெரிய தட்டுப்பாடு திமுகவுல. அதற்கு இவர் மட்டும் இல்ல, பல பேரும் உதாரணமாக இருந்திருக்கிறாங்க. அதை சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்படிதான் நாங்க எங்களுடைய அறிவா, அதாவது கழகத்தையே நாங்க வளர்த்தெடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. பெரிய அளவுல மார்த்தட்டி கொள்கிறார்கள் அப்படின்னா எவ்வளவு கீழ்த்தரமான அரசியலை செய்து இவர்கள் முன்னுக்கு வந்திருக்கிறாங்க. அதற்கு இவ்வளவு நாட்கள் நம்ம வழி கொடுத்துட்டோம் அப்படிங்கிறத வெட்கி தனையக்கூடிய வேண்டியது மக்களாக இருக்கிறோம். ஆனால் இதுல ஒரு விஷயம் வந்து ஒரு அவசியமாக இருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க இவர் ரொம்ப கொச்சையா பேசுறாருன்னு சொல்லிட்டு மரியாதைக்குரிய அம்மையார் கனிமொழி அவர்கள் வந்து அவங்களுடைய பொறுப்பையே நீக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் கிட்ட பரிந்துரை செய்யறாங்க, பொறுப்பையே நீக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு உங்க கட்சிக்கு தேவையில்லைன்னு அவங்க பொறுப்பையே தூக்கி போடுறீங்க. இந்த நாட்டு மக்களுக்கு மட்டும் அவர் அமைச்சராக மட்டும் எப்படி தேவை அப்படிங்கறத நம்ம கேட்க வேண்டிய கேள்வியாக இருக்கு. எங்களுக்கும் தேவையில்லாததான். முதல்ல அவருக்கு நீங்க ஒரு தார்மீகமா அவருக்கு ஒரு தண்டிக்கிறீங்க அப்படின்னா அவருடைய அமைச்சர் பொறுப்புல இருந்து நீக்குங்க. அமைச்சர் பொறுப்பு இருந்து அவர் இவ்வளவு இர்ரெஸ்பான்சிபிளா பேசலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம எழுப்புறோம். அதனால அது வன்மையாக கண்டனத்துக்குரிய ஒரு பேச்சு. அது ரொம்ப கேவலமான அருவருப்பான பேச்சு. இது எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டு அந்த கட்சியில எப்படிதான் பெண்கள் இருக்கிறாங்க, எப்படிதான் ஆட்கள் பயணிக்கிறாங்க அப்படின்னு தான் நமக்கு புரியல.
அவர்களோட பேச்சை எப்படி பாக்குறீங்க?
மிகவும் கேவலமாக பார்க்குறேங்க. ஆனால் அவர் ஒரு விதத்தில் வந்து தான் பேசி முடிக்கும் போது ஒரு உண்மையை கக்கிட்டாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இப்படிலாம் பேசி தான் திமுகவை வளர்த்தோம்னு சொன்னார் பாருங்க. அந்த விஷயத்த நான் ஆதரிக்கிறேன். ஏன்னா திமுகன்றது ஒரு ஆபாச கட்சி, ஆபாச பேச்சாளர்கள்ல இருந்து வந்தவங்க தான் அவங்க. அவங்க இப்படி பேசி பேசி தான் கட்சியை வளர்த்துருக்காங்க. அது உண்மைதான், அவர் சொன்னது உண்மைதான்.
அப்புறம் பொன்முடி அவர்களோட பேச்சை எப்படி பாக்குறீங்க?
இதுதான் ஒரு பொன்முடி வந்து நம்ம எல்லாருமே மேடையில் பேசும்போது ஒரு தடுமாற்றத்துலேயோ ஒரு தவறுதலாகவோ ஏதோ ஒரு கருத்தை வந்து தெரிவிப்பாங்க. அப்படி தெரிவிக்கிற மாதிரி இல்லை, அவர் வந்து ரொம்ப சாதாரணமாக பேசுகிறாரு. அது தவறுன்னு கூட உணராத நிலையில பேசியிருக்காருன்னா, ஏன்னா திமுகவோட பேச்சாளர்கள் எல்லாருமே அப்படி பேசக்கூடிய ஆட்கள் தானே. அவங்களே தான் சொல்கிறாங்க, நாங்கள் கேஷுவலாக பேசுகிறோம், நாங்கள் அந்த மாதிரி பேச்சு தானே ஆட்சிக்கு வந்தோம், அதான் கேவலமாக பேசி இன்னைக்கு வந்து அதை வந்து அக்கா கனிமொழி வந்து நான் கண்டனம் தெரிவிச்சேன்றாங்க. உடனே அவரை வந்து பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளர்லேருந்து பொறுப்புலேருந்து தூக்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், கட்சி விட்டு தூக்குங்க. அண்ணன் செந்தமிழ் சீமான் மேலே பொய்யா சித்தரிக்கப்பட்ட ஒரு பெண் கொடுத்த வழக்கை வச்சுக்கிட்டு அந்த கட்சியில் பெண்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு கேட்டாங்கல்ல. இப்போ திமுகவில் அக்கா கனிமொழி எப்படி இருக்காங்க? இருக்காதீங்க. நம்ம கேட்குறோம்ல, நீங்கள் எங்களை கேட்டீங்களே, இப்போ எப்படி அவரை வச்சுட்டு இருக்கீங்க? பொறுப்புலேருந்து தூக்குங்க, அமைச்சர் பதவியிலேருந்து தூக்குங்க, அடிப்படை உறுப்பினர்லேருந்து தூக்குங்க. தூக்க மாட்டீங்களே, ஏன்? ஏன்னா அதில் அவங்களுக்கு சாதாரணம். வேற யாராவது இதே நாம் தமிழரோ இல்லை வேற எந்த கட்சிக்காரங்களா பேசினா உடனே வந்து மாதர் சங்கம் திமுக இருக்கிற பெண் அமைப்பெல்லாம் பயங்கரமாக பொங்குறவங்க. திமுக பேசும்போது எதுவுமே பொங்குறதில்ல, அப்படியே பொங்கிய பாலை அணைஞ்ச மாதிரி அணைஞ்சிட்டு இருக்காங்க. அவர் எவ்வளோ கேஷுவலாக பேசுகிறாரு பாருங்க. ஒரு சைவம் வைணவம் தமிழர் மரபு சார்ந்து வர ஒரு வழிபாட்டு முறை, அது அவ்வளோ கேவலமாக பேசுகிறாரு. அதை பார்த்து கூட வந்து தமிழர்களை அமைதியாக இருக்க வேண்டிய நிலைமையில இருக்குது இந்த ஆட்சி அதிகாரம். அடக்கி ஒடுக்கி ஆளை பார்க்குது.
பெண்களுக்கு பாதுகாப்பு திமுக தான் அவங்களே சொல்லுவாங்க.
அது சொல்லிக்க வேண்டியதுதான். எப்படின்னா, இந்த கோபாலகிருஷ்ணன், நான் சப்பானி இல்லை கோபாலகிருஷ்ணன், அவனை அவனே சொல்லிக்க வேண்டியதுதான். பெண்கள் பாதுகாப்பு பற்றி சொல்கிறாங்க. இந்த 4 ஆண்டு காலத்தில் நடந்த பெண்களுக்கு மீதான வன்முறைகள் எத்தனைன்றது அவங்க சொல்லுவாங்களா? ஒரு மீட்டிங் நடக்குது, பெண் போலீஸார் போகிறாங்க, இடுப்பை கிள்றாங்க திமுக காரங்க. எப்படியாப்பட்ட பெண் பாதுகாப்பு இது தமிழக மக்களுக்கு தான். அவங்க கட்சி மீட்டிங்லேயே இருக்காது, அது காவலருக்கே இருக்காது. இதில் தமிழகத்தில் இருக்குதுன்னு நம்பணும்னா அதுக்கு 200 ரூபாய் ஊப்பியா மட்டும்தான் இருக்கணும்.
பொன்முடி அவர்களோட பேச்சை எப்படி பாக்குறீங்க?
புரியல சார்.
பொன்முடி அவர்களோட பேச்சை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அந்த பேச்சை பேசுறது இல்ல, அதை நினைக்கிறதே ஒரு அருவருக்கத்தக்க ஒரு விடயமா தான் இருக்கு. ஒரு மூத்த ஒரு அரசியல்வாதி இப்படியெல்லாம் பேசியிருக்க கூடாது. இது முதல்ல இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்க வேண்டியது யார் அப்படின்னா, திமுகல இருக்கக்கூடிய மகளிர் அவர்கள் வந்து இதுக்கு மிகப்பெரிய கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். முக்கியமா அம்மையார் கனிமொழி அவர்கள் வந்துட்டு இதை குறிப்பிட்டிருக்கணும். இன்னைக்கு வந்து என்னன்னா, கனிமொழி அம்மையார்கள் ஐயா ஸ்டாலின் அவர்களும் இப்படி ஒரு நபர் கட்சியில இருக்கக்கூடாதுன்ற ஒரு விளக்க கொடுத்திருக்காங்க அப்படின்ற கூடிய பட்சத்துல எங்க நாட்டுக்கு மட்டும் அவர் எதுக்கு இல்லைங்களா? அப்போ உங்களுக்கே தேவைப்படாத ஒரு நபர் எங்களுக்கு எதற்கு ஒரு எம்எல்ஏவா இருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி பிறக்குது இல்லைங்களா? அதனால இப்படிப்பட்ட ஒரு நபர் எங்களுக்கு தேவையில்லை. இதை கடக்கிறதா நல்லது. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு ஆபாசமான ஒரு விடயங்களுக்கு பதில் சொல்ல தோணலை.